நான் ஒரு ஆனந்த சஞ்சீவனம் அப்படிங்கிற ஒரு தியான வகுப்பு அமைப்பு ஏற்படுத்தி 7 சக்கரஸ், 7 சரீரம், 5 இந்திரியங்கள் இதை பத்தின வகுப்பு எடுத்து இலவசமா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஏஎஸ் ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிச்சு லீடர்ஷிப், அதாவது பண நிர்வாகம், நேர நிர்வாகம், சமுதாய அக்கறை, இது எல்லாத்தையும் பெண்களுக்கு சொல்லித்தரேன். வீட்டில் இருந்துக்கிட்டே ஒவ்வொரு பெண்ணையும் ஜொலிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். femi9 அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் நாலேஜ், ஏஎஸ் ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, ஆன்மீகம்ங்கிற ஒரு விஷயம், இது எல்லாம் இந்த மூணையும் வச்சு ஒவ்வொரு பெண்ணையும் மேலே எடுக்கிறேன். ஃபெமிங்கிறதே ஃபீமேல் எம்பவர்மெண்ட் மூமெண்ட் ஆஃப் இந்தியான்னு ஆரம்பித்தேன். இன்னைக்கு இன்டர்நேஷ்னலாக போயிட்டுருக்கு. நாங்கள் ஒரு பெரிய கம்யூனிட்டி, ஒரு சக்தி வாய்ந்தவள். நீயும் பெண் நானும் பெண்ணும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு ஆளுமை மிகுந்த பெண்மையாகவும், ஒரு சாதிக்கக்கூடிய பெண்மையாகவும், அதே சமயம் ஒரு அமைதியான கருணையான பெண்ணாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.